வாடிக்கையாளர் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்கிறோம்.
ஃபவுண்டர் ஷெரீப் பாய் பிரியாணிக்கு நான் தான் ஃபவுண்டர். செவன் இயர்ஸ் முன்னால் பிராண்ட் शुरू பண்ணோம். இப்போ எங்ககிட்ட ஃபார்ட்டி அவுட்லெட்ஸ் இருக்குது. இது நாற்பதாவது ஸ்டோர் எங்களது. அண்ட் டூ இயர்ஸ் பேக் எங்கள் கம்பெனியில் ஃபண்டிங் இருக்குது, கியூர் ஃபுட் இந்தியான்ட்டு they have funded us well. So my attention is now.
எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்க வந்து ஃபோனை கைட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு என்னோட இந்த மெனுலேயே என்னோட ஒரு பத்து வெரைட்டி இருக்கும். ஸோ ரொம்ப பிடிச்சி நான் டேஸ்ட் பண்ணி ஓகே பண்ண விஷயம். ஸோ இதில் வந்து பெரியவங்கலேருந்து சி- சின்னவங்க வரைக்கும், குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளோ ஸ்பைசி கிடையாது. ஸோ மதுரைக்கு ஃபேமஸ் எல்லாருக்கும் தெரியும், நான்வெஜ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பட் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக முஸ்லீம் அவங்க ஒரு ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாரும் வந்து டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. ஸோ thanks. நான் என்னோட ஃபீட்பேக் எப்பவுமே சூப்பர். எனக்கு ஃபேவரட் பிரியாணி தான். ஸோ ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. Thank you. Thanks sir, thank you so much.
Thanks sir. இப்போ இந்த கடை ஓப்பனிங்
இப்போ.
இங்க மட்டும் நான் ஓப்பனிங் போகல. ஓவரால் தமிழ்நாடுல வந்து எங்கெங்கெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கேன், சேலம்ல பண்ணியிருக்கேன், ஆஹ் கோயம்புத்தூர்ல பண்ணியிருக்கேன், ஈரோடுல பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே ஓவரால் நம்ம ஊட்டிலே எல்லா எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் தமிழ்நாடுல இந்த ஷெரீஃப் பாய் வந்து ஓவரால் எல்லா இடத்துக்கும் கொண்டாடணும்னு எனக்கு ஒரு நோக்கம். ஸோ நான் எல்லா இடத்துக்கும் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ஃபீல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எஸ்பெஷலி மதுரைக்கு வர்றது ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னா இங்கே நிறைய டெம்பிள் இருக்கு, இங்கே வந்து நிறைய பாரம்பரியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் இங்கே வந்து இங்கே ஷெரீஃப் பாய் வந்து ஓப்பன் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம்.
பொதுவா பிரியாணி பிடிக்கும். மதுரைக்காரங்கனால இந்த நான்வெஜ் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் நல்லா?
எனக்கு மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
கிரிக்கெட்ல வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு வாய்ப்புகள் தராங்க.
இல்ல இல்ல வாய்ப்புகள் இல்லைன்னா நான் இங்க உங்களுக்கு உங்க முன்னாடி இந்த மாதிரி நடராஜெல்லாம் வந்து இருந்திருக்க முடியும்.
இல்ல, சமீப காலமா நடராஜன் கிரிக்கெட் வீரர் நடராஜன் அவங்க ரொம்ப காலமா விளையாட்டு
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி எதுவும் இல்ல, அந்த மாதிரி கிடையாது. இடையில எனக்கு நிறைய இன்ஜுரிஸ் இருந்துச்சு. ஸோ அதனால கொஞ்சம் பிரேக் அப் அண்ட் டவுன்லேயே இருந்தேன். ஸோ இந்த வருஷம் ஐபிஎல் நல்லபடியாக பண்ணேன். ஸோ ஆல்வேஸ் நான் அந்த மாதிரி எந்த ஒரு தாட்டும் கிடையாது. ஏன்னா என்னோட வேலையை என்னோட ப்ராசஸ் வந்து நல்லபடியாக பண்ணிட்டு இருக்கேன். அது நடக்கும், எப்போ நடக்கணுமோ அது நல்லபடியாக நல்லபடியாக.
சார், அதுலயுமே வந்து சில ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பதாகவும் அரசியல் மாதிரி இதுக்குள்ளேயும் கிரிக்கெட்லயும் பெரிய அரசியல் இருக்கு.
இல்லைங்க, அந்த மாதிரி
அவர் வந்து நடராஜன் புறக்கணிக்கப்பட்டாரு, பல்வேறு விளையாட்டுகளை அவரை பார்க்க முடியல அப்படின்னு ரசிகர்கள் இடத்துல இருக்கு.
இல்ல இல்ல அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆஹ் அந்த மாதிரி எனக்கு நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தாட் எனக்கும் வந்ததே கிடையாது. கிரிக்கெட் நல்லபடியா போயிட்டு இருக்கு, நல்லபடியா நானும் நல்லபடியா விளையாண்டுட்டு இருக்கேன். ஸோ ஐபிஎல் இந்த சீசன் நல்லபடியா போச்சு. ஸோ நீங்க சொல்ற மாதிரி அந்த மாதிரி எதுவும் இல்லை.
வீரர்கள் எல்லாருமே உங்க அரவணைத்து செல்றாங்க.
கண்டிப்பா எல்லாருமே அரவணைக்கிறதுனால தான் நான் உங்க முன்னாடி ஒரு நடராஜனா வந்து நின்றுட்டு இருக்கேன்.
லாஸ்டா ஹிந்தி சம்பந்தமா ஒரு இது.
இல்லை, அந்த மாதிரி நான் எதுவுமே பேசவே இல்லை. அந்த மாதிரி அந்த தாட்டும் நான் நான் பேசின விஷயம், நான் எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு சொன்ன விஷயம். ஆனா அது வந்து வேற மாதிரி, அது எப்படி நான் மோட்டிவேஷனா பேசினது அது வேற மாதிரி போச்சு.
டிபிஎல் இந்த டிஎன்பிஎல பொறுத்த அளவுக்கு எதிர்பார்த்த ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சு நாலஞ்சு வருஷமா தொடர்ந்து மேட்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஐபிஎல் அளவுக்கு பிரபலம் ஆயிடுச்சா, இன்னும் தேவைப்படுதா?
கண்டிப்பாங்க, அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. ஐபிஎல்க்கு அடுத்தது எல்லா ஸ்டேட்லயும் வந்து டிஎன்பிஎல் டிஎன்பிஎல் மாதிரி எல்லா ஸ்டேட்லயும் வந்து இந்த பிரீமியம் லீக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடக்குது. பட் ஐபிஎல்க்கு அப்புறம் அதிகமா வாட்ச் பண்றது இந்த டிஎன்பிஎல் தான். ஸோ இந்த டிஎன்பிஎல் இருந்து தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பதினஞ்சு பேர் கிட்ட ஆடுறாங்கன்னா அதுக்கு காரணம், முக்கிய காரணம் இந்த டிஎன்பிஎல். ஏன்னா ஏன் சொல்றேன், நானும் டிஎன்பிஎல் மூலியமா தான் வந்தேன். ஸோ அது வந்து நல்லாவே இல்லை, நல்ல ரீச், நல்லாவே ரீச், நல்ல ரீச் இருக்கு. நிறைய பசங்க நிறைய பசங்க சின்ன சின்ன பசங்களுக்கு நிறைய டேலண்ட் ஆகும், நிறைய பேர். ஸோ டிஎன்பிஎல் வந்து தமிழ்நாடுல இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கிராமப்புற இருக்கிறவங்களுக்கும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு நல்ல பெரிய
அப்படியே ஏதாவது ஒரு பெரிய
இது இல்ல. இதுல வருஷம் வருஷம் நீங்க பாத்தீங்களா, ஆரம்பிச்சதுக்கு அப்போ எப்படி இருந்ததோ இப்போ வந்து கேம் வைஸ் பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிருக்கு, பிளேயர்ஸும் பயங்கரமா இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. வருஷம் வருஷம் கண்டிப்பா ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்துட்டே தான் இருக்கு டிஎன்பிஎல்ல.
சார், இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்க என்ன சார் பிளேயர்ஸ்?
கிரிக்கெட் பிளேயர்ஸுக்கு எல்லாருக்கும் ஒன்னே ஒண்ணுதான், கஷ்டப்பட்டா கண்டிப்பா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். நாங்க எல்லா இடத்துலயும். ஸோ மெயின் திங் என்ன, நம்ம இப்போ என்ன நோக்கி நம்ம இப்போ நான் ஒரு கோல் நோக்கி போறேன்னா அதுக்கான பலன் வந்து நான் வந்து அந்த ப்ராசஸ்ல இருந்தாதான் அது கிடைக்கும். So main thing main hard work தான். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது. அது மட்டும் மெயின் திங், கடின உழைப்பு மட்டும்.
சார், இப்போ உள்ள கிரிக்கெட்டர்ஸ்லாம் பசங்க வீக்கெண்ட்ல பொழுதுபோக்குக்காண்டி போய் விளையாடுறாங்க கிரிக்கெட். ஒரு சில பேர் வந்து இதுதான் லைஃப் அப்படின்ற மாதிரி போறப்ப பேரண்ட்ஸ் நிறைய திட்டு வாங்குறாங்க, இந்த வேலை நீ வேலையை பார்த்து போன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நீங்க என்ன சார்?
இல்ல, நீங்க சொல்ற விஷயம்லாம் நான் கிரிக்கெட் ஆரம்பிச்சப்போ இருந்தது. இப்ப இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து பசங்க என்ன ஒரு பேஷனா இருக்காங்களோ அதை வந்து அவங்க வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க.
சிட்டியில மட்டும் கிடையாது, எல்லா வில்லேஜ்லயும் வந்து அஹ், எல்லா பேரண்ட்ஸும் எல்லா துறையிலையும் கொண்டாந்து வி- அதாவது சின்ன பசங்கள்ல இருந்து கொண்டாந்து ஆஹ், எல்லா ஏதாவது கிரிக்கெட் கிடையாது, கிரிக்கெட் மட்டும் கிடையாது, எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் கொண்டாந்து அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து அவங்க வந்து முன்னுதாரணமா நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி எந்த மாதிரி இல்லை, எல்லாரும் பசங்க வந்து என்ன ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்காங்களோ அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்குறாங்க. பேரண்ட்ஸ் இந்த காலத்துல இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து ஆஹ் குழந்தைங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன பிடிக்குது, அதை பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அது அந்த பசங்க வந்து அதை வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நிறைய மிஸ்யூஸ் பண்ணாம நல்லபடியா அதுல வந்து கடினமா உழைச்சாங்களா அதுக்கான பலன் கிடைக்கும்.
இப்ப இந்த பசங்க எல்லாம் போதைப் பொருள் பழக்கத்துல ரொம்ப அருமையா இருக்காங்க.
சினிமா பாடி
பொதுவா உடற்பயிற்சியோட முக்கியத்துவம் கேட்கிறேன் சும்மா.
ஆஹ் ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு உடம்பு தான் மூலதனம், மூலதனம் தான் உடம்பு தான் மூலதனம்னு சொல்லுவாங்க. அது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நல்லா பாத்துக்கிறோமோ அது வந்து அதுக்கான ரிசல்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் அந்த கிரிக்கெட்லயே ஆகட்டும், என்ன எனி ஸ்போர்ட்ஸ்ல அது ரிசல்ட் வந்து நல்லபடியா இருக்கும். இடையில நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அப் அண்ட் டவுன்ல தான் இருந்திருக்கு. நிறைய வாட்டி நான் ஒரு மூணு சர்ஜரி பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் எனக்கு பிரேக் தான் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நான் வந்து இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் வந்து ஃபிட்னஸ்ல ரொம்ப ரொம்ப கான்சென்ட் பண்ணேன். ஸோ அதுக்கான ரிசல்ட் தான் நான் வந்து ஈவன் கிரிக்கெட் ஆடினாலும் ஆடலனாலும் என்னோட டெய்லி ரொட்டீன் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவேன்.
நெக்ஸ்ட் எந்த டூர் லெவன் சார் உங்களுக்கு? நெக்ஸ்ட் எந்த tour sir? India tour, India tour eleven sir.
But என்னோட வேலையை நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கேன். அது கிடைக்கிறப்ப அது கண்டிப்பா கிடைக்கும்.
சார், படங்களை நடிக்க வந்தா வாய்ப்பு இல்லை சார்.
மீடியா முன்னாடி பேசுறது ரொம்ப சரியா பேசுறேன்.
Thank you sir.
Thank you sir. Thank you sir.